ஒரு தொள்ளாயிரம் ரூபாய், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கோமே, அந்த டைம்ல தொள்ளாயிரம்ங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லையா? தொள்ளாயிரம் ரூபாயை நைன் ஹண்ட்ரட் ருபீஸை வாங்கிட்டு, அதாவது ஒரு ஆள்கிட்ட நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்க முடியல, அங்கங்கே அங்கங்கே எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு வந்து அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கான மூலிகைகள், அந்த பாத்திரம், இது எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களும் அவங்களுடைய ஏழு ஏழு வயசு எட்டு வயசு பையனும், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் இந்த வேலையை கை காய்ச்சுற அளவுக்கு, அதாவது கை காப்பு காய்ச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு காப்பு காய்ச்சி அவங்க அந்த வேலையை பண்றாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்க அந்த ஆயில் பாட்டிலை வந்து விற்க போறாங்க. அப்போ அவங்களுடைய கணவர் வந்து அவங்கள ரொம்ப இல்ட்ரீட் பண்றாரு, ரொம்ப மட்டப்படுத்துறாரு. இந்த எண்ணெயெல்லாம் யார் இந்த காலத்துல வாங்குவா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தொண்ணூறுகள்ல நான் சொல்றேன். அந்த டைம்ல இவங்க ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டி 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 அந்த எண்ணெயை மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ஒரு மாசம் கூட ஆகல, அந்த தொள்ளாயிரம் ரூபாயை அவங்க சேர்த்திட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க். இப்போ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரநூறு கோடி ரூபாய். அதாவது ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஒரு உழைப்பு. ஆனா அவங்களும் கடன் வாங்கினாங்க. கடன் வாங்காம எந்த வேலையுமே அவங்களுக்கு நடக்கல. இது ஒரு மேஷராசி பெண் இந்த வேலையை அவங்க பாக்குறாங்க.